யாழ்ப்பாணம் கட்டப்பிராய் பகுதியில் காணி விற்பனைக்காக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது கட்டப்பிராய் பகுதியில் இருக்கிற ஏஎம்டி பெட்ரோல் சைட்டை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த யாழ்ப்பாணம் பருத்துறை பிரதான வீதியிலிருந்து அறுநூறு மீட்டர் தூரத்தில் அந்த காணி விற்பனைக்காக இருக்குது. இந்த காணிக்கு போகிற வீதியை பார்த்து கொண்டே இந்த காணி பற்றிய விவரங்களையும் நாங்கள் ஒவ்வொன்றா பார்ப்போம். இந்த காணி எந்த பகுதியில் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னு சொன்னால் கட்டப்பிராய் கிழக்கு பகுதியில் தான் அமைந்திருக்குது. காணிக்குரிய சரியான அளவு திட்டத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒன்றரை பரப்பு காணியை விட இரண்டு குழிகள் கூடவாக கிடக்குது. இந்த காணின்ற நான்கு புறமும் வேலி தான் அடைக்கப்பட்டிருக்குது, மதில் கிடையாது. சுற்றுப்புறங்கள் நான்கு பக்கமும் எல்லையிடப்பட்டு வேலி அடைக்கப்பட்டிருக்குது. கட்டப்பிராய் கிழக்கு பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த காணி பற்றிய அடுத்த தகவல், இந்த காணிக்கு ஒரு குழாய் கிணறு அடிக்கப்பட்டிருக்குது. இந்த காணிக்கு பயன் தரும் மரம் அப்படின்னு சொல்லி சிறிய தென்னம்பிள்ளைகள் நடப்பட்டிருக்குது. ஒன்றரை பரப்பு காணிக்கும் இந்த இரண்டு குழி ஒன்றரை பரப்பு காணியை விட இரண்டு குழி அதிகமாக இருக்கிற இந்த காணிக்கு உரிமையாளர் சொல்கிற பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை மொத்தமாக நாற்பது லட்சம் ரூபா சொல்கிறார், ஒன்றரை பரப்புக்கும் சேர்த்து. இப்போ நாங்கள் விற்பனைக்காக இருக்கிற அந்த ஒன்றரை பரப்பு காணிக்கு அருகில் வந்துட்டோம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த நீலத்தகரம் அடைக்கப்பட்ட இந்த காணி தான் விற்பனைக்காக இருக்குது. ஒன்றரை பரப்பு காணியை விட இரண்டு குழி அதிகமான காணி. இந்த காணியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை நீங்கள் பார்த்துட்டீங்க. இந்த காணியை நீங்கள் வாங்க விரும்பினீங்கன்னா யாரை தொடர்பு கொண்டு வாங்க வேணும் அப்படின்ற விவரத்தையும் இந்த வீடியோவில் அடுத்ததாக பார்த்து விடுவோம். இப்போ நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இந்த காணியை வாங்கன்னு சொல்லப்படுகின்ற இந்த கண்டெக்ட் நம்பரோட கண்டெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் கட்டப்பிராய் பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த காணியை நீங்கள் விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்திக் கொள்ளுங்க. இதே போல் உங்களோட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்பனை செய்யணும்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா இந்த இலக்கத்துக்கு சாதாரண தலைப்பும் எடுக்க முடியும். அதே நேரம் வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவும் இந்த இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும். உங்களோட காணிகள் வீடுகளை நீங்கள் விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது விளம்பரப்படுத்த போகிறீங்கன்னு சொன்னால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர தொலைபேசி இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. கிட்டத்தட்ட அறுநூறுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் இந்த தளத்தில் ஏற்கனவே போட்டு கிடக்குது. வீடு காணி விற்பனை சம்பந்தமாக யாழ் மாவட்டம் யாழ் மாவட்டம் முழுவதும் இலங்கை முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற நிறைய வீடுகள் காணிகள் பற்றிய வீடியோக்கள் இந்த தளத்தில் போட்டு கிடக்குது. ஒருக்கா இந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த வீடியோக்களையும் ஒருக்கா போய் பாருங்க. இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற வரைக்குமே இந்த யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் ஒருக்கா உள்ளே போய் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வையுங்கோ, அது உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். இந்த யூடியூப் தளத்தை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இது ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த விளம்பரப்படுத்துகின்ற தளத்தினூடாக நீங்கள் ஒரு காணியை வீட்டை பார்க்குறீங்க, அதை போய் வேண்ட போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அதை வாங்குறதுக்கு முதல் அந்த காணிகள் வீடுகள உறுதிகள் ஆவணங்கள், முதலாவது உறுதியாக இருக்கலாம், தோம்பாக இருக்கலாம், அதனுடைய ஆவணங்கள் முழுமையாக நீங்களோ அல்லது துறை சார்ந்த சட்டத்தரணி ஊடாகவோ செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. நீங்கள் வாங்க போகிற காணிகள் வீடுகளுக்குரிய பணக்கொடுக்கல் வாங்கல் செய்கிறீங்கன்னா அதை பெரும்பாலும் வங்கிகளுக்கூடாக செய்யுங்க, அதுதான் பாதுகாப்பானதாக இருக்கும். இது அறிவுறுத்தல் காரணங்களுக்காக எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான் இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்குது. இந்த வீடியோ பதிவு சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை தந்துட்டேன். இந்த வீடியோ பதிவை இத்துடன் நிறைவு செய்கிறேன். மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.